சிம்மராசி அன்பர்களே, இறைவன் அருளால எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். திருக்கணிதப்படி பெயர்ச்சியாகும் சனி பகவான் ஜென்ம ராசிக்கு எட்டாம் வீட்டுல சஞ்சாரம் செய்யறதால அஷ்டம சனி தொடங்க இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். சத்தான உணவுகளா சாப்பிடுங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சுக்கோங்க. ஏன்னா குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யவே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இதனால கடன் வாங்குற நிலைமை கூட வரலாம். கணவன் மனைவிக்கு இடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். முடிஞ்ச வரைக்கும் குடும்ப விஷயங்களை அமைதியா கடக்க பாருங்க. அதுவே போதும். சுய தொழில் செய்யறவங்க ரொம்பவே கஷ்டப்படணும். ஆனா நஷ்டத்தை சந்திக்க மாட்டீங்க. நிறைய உழைத்து ஊதியம் பெறணும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க தேவையில்லாம பல பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். உயர் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகலாம். பயப்பட வேண்டாம். செய்யற வேலையில கவனம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்கணும். விவசாயிகள் பயிர் விளைச்சலுக்கும் சரி, அறுவடைக்கும் சரி கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். ஆனா லாபம் ஓரளவுக்கு இருக்கும். அது ஒன்னும் பிரச்சனை இல்ல. மாணவ பிள்ளைகள் தேவையற்ற பொழுது போக்குகளை தவிர்க்கணும். அடிக்கடி லீவ் போடக்கூடாது. அடிக்கடி சோர்வு வரலாம். கவனம் செலுத்தி படிக்கணும். முடியும்னா மாதம் ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா பயப்பட தேவையில்லை. போகிற சூழல் இல்லைன்னா வாரத்துல ஒரு நாளாவது வீட்டுல குலதெய்வத்துக்கு விளக்கு வச்சு அவசியம் வழிபடணும். சிவ வழிபாடு தவறாம செய்துகிட்டு வாங்க. வாரம் ஒரு முறையாவது பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியும்னா திருஞான சம்பந்தர் பாடிய கோளறு பதிகத்த தினமும் பாடுவது சிறப்பு. உங்களது குல தெய்வ அருளால் குடும்பம் செழிக்க வேண்டும் என்று நமது Om Tamil Calendar நிறுவனம் மனதார வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன்.